நமஸ்காரம். தாய் பிரியத்தை செய்வாள், தந்தை ஹிதத்தை செய்வான். இப்படி சொல்லுவதுண்டு. ஒரு குழந்தைக்கு பெற்றோர் இருவரும் முக்கியமானவர்கள். அதில் தாய் அன்பு என்பது அதற்கு நிகராக மற்றொன்று இல்லாதது. அந்த தாய் குழந்தைக்கு பிரியமானதை செய்வாள், பிடித்தமானதை செய்வாள். தந்தை குழந்தைக்கு ஹிதமானதை செய்வார், நல்லதை செய்வார். இப்படி சொன்னதற்காக பிடித்தமானதை செய்தால் அது தாழ்ந்தது என்றும், நல்லதை செய்தால் அதுதான் உயர்ந்தது என்றும் கணக்கு போட வேண்டாம். இரண்டுமே தேவை. இந்த இரண்டுக்கும் என்ன வேறுபாடுன்னு சொல்லுகிறேன். பிரியம் என்றால், பிரியமானதை செய்வதென்றால் இப்போதும், அதாவது உடனேயே, ஷார்ட் டேர்ம்லேயே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, அதுதான் பிரியமானது. ஹிதம்னு சொன்னால் இப்போது உடனே மகிழ்ச்சி தராது, ஆனால் சில நாட்கள் கழித்து சந்தோஷத்தை கொடுக்கும். நல்லது என்பது அப்படித்தான். உலகத்தில் நல்லதை சொல்லுவதற்கும் ஆள் குறைவு, பிரியமானது பிடித்ததை சொல்லுவதற்கும் ஆள் குறைவு. நீங்கள் கேட்கலாம், நல்லது சொல்வதற்கு ஆள் கிடைக்காது, பிரியமானதை எல்லாரும் பேசுவார்களே. பிரியமானது என்பதற்காக இப்போது மட்டும் நல்லதாகிவிட்டு பின்னர் துன்பத்தை கொடுக்கலாம்னு பொருள் இல்லை. பிடித்ததையெல்லாம் பேசுவது அது உண்மையா இருக்கணுங்கிற தேவையில்லை. முகஸ்துதிக்காக பேசுவது, வாய்ப்பேச்சாக பேசுவது அதில்லை பிரியம் என்றால். ஒரு தாய் அப்படியா குழந்தைக்கு செய்வாள்? தாய் செய்வது தானே பிரியம்னு சொன்னேன். தாய் வெறுமைக்கானமா பண்ணுவாள்? அவளுக்கும் குழந்தையினுடைய நன்மையில் தான் ஆசை, தந்தைக்கும் அதில் தான் ஆசை. ஆனால் இருவருடைய அணுகுமுறையிலும் வேறுபாடு. இப்போதும் மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும், எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது தாயின் நோக்கம். அது அப்படி முடியுமா? எல்லாம் அப்படி செய்ய முடியாது. இப்போது சற்று கஷ்டமாக இருந்தாலும் அது நெடிய காலத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்தால் அதைத்தான் செய்ய வேண்டும். இது தந்தையினுடைய அணுகுமுறை.
இதை போல் இரண்டையும் யார் செய்ய வருவார்கள்? ஹிதம்னு சொன்ன போனாலே அது கசப்பாக இருக்கும், பிடிக்காமல் போகும். சுனிவிஷ்டம் ஹிதம் வாக்கியம் உக்தவந்தம் விபீஷணம் அப்ரவீத் பருஷம் வாக்கியம் ராவணா காலசோதிதா. இது வால்மீகி ராமாயணத்தில் ஸ்லோகம். நல்லதைத்தான் விபீஷணன் ராவணனுக்கு எடுத்து சொன்னார். இன்னும் சிலரும் கூறினர். சுனிவிஷ்டம் ஹிதம் வாக்கியம், அது ஹிதமானது. ஆனால் ராவணனுக்கு அது பிரியமாகப்படவில்லை. இப்போது சீதையை மறந்தாக வேண்டுமே, அது அவனால் இயலவில்லை. அதனால் இந்த ஹிதமே பிடிக்காமல் போயிற்று. அதனால் விபீஷணனை திரும்ப ஏசினான், நாட்டை விட்டே துரத்தி விட்டான். அப்படித்தான் ஆள் கிடைக்காது. அதே போல அப்பிரியஸ்ய பத்தியஸ்ய வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபா சுலபா புருஷாராஜன்னு சததம் பிரியவாதினஹா. வெறுமனே பிரியத்தை பேசுகிறோம், இப்போதைக்கு அது சுகமாக இருக்கட்டும் என்று பேசுவதற்கு நிறைய பேர் வரலாம். சததம் பிரியவாதினா சுலபா புருஷா, எளிதில் கிடைப்பார்கள். ஆனா உடனே பிரியமாக இல்லாவிட்டாலும் இது பத்தியம், இது ஹிதம் என்று சொல்லுவதற்கு சொல்வதற்கும் ஆள் கிடைக்காது, கேட்பதற்கும் ஆள் கிடைக்காது என்கிறார்கள். இந்த விஷயத்தை நாம் தான் சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து, நமக்கு தந்தை போல ஹிதம் சொல்லுபவர்கள் கூட இருக்கார்களா, தாயை போல பிரியத்தை நடத்துபவர்களும் கூட இருக்கிறார்களா? இந்த இருவரும் இருந்தால் நல்லது. சிறு வயதில் தாய் தந்தையரே இருந்து விடுவார்கள். வயதான பிற்பாடு அவர்கள் உலகத்தை விட்டு போய்விடுவார்கள். அவர்களுடைய இடத்தை யார் இட்டு நிரப்புவது? முழுவதும் முடியாது. ஆனாலும் பிரியத்தையும் ஹிதத்தையும் செய்வதற்கும் சொல்லுவதற்கும் ஆள் கிடைக்கலாமே. அப்படி ஒருத்தர் இருந்தால் அவரை அருகிலேயே வைத்துக் கொள்வது நல்லது. ஓ, நமக்கு ஹிதத்தை எடுத்து சொல்லுவார், அவருக்குன்னு ஒரு விருப்பம் இருக்காது, நம் நலத்துக்காக அது சற்று வருத்தப்படுகிறா போல இருந்தாலும் சொல்லி விடுவார். அப்படிப்பட்டவர்கள் கூட இருக்க வேண்டும். அதே போல நமக்கு தேவையான போது பிரியமாகவும் நடப்பார், அப்படியும் இருக்க வேண்டும். இது கண்டிப்பாக நமக்கு ஓரளவு வயதாகும் வரை பெற்றோர் இருந்து விடுவார்கள், அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள். நிஜமாகவே இது எப்ப தெரியுமா கவலை வரும்? பெற்றோர்கள் புறப்பட்டு போன பிற்பாடு.
நமக்கு ஹிதத்தை யார் சொல்லுவார்கள்? பிரியத்தை யார் செய்வார்கள்? அதுதான் ஒரு மனிதனுக்கு கவலை தரக்கூடிய பருவம். ஆனால் நாம் நினைப்பது, நமக்கென்ன வயதாகிவிட்டது, நாமே நம் நலத்தை பார்த்துக் கொள்வோம், சம்பாத்தியத்தை நாம் பார்த்துக் கொள்ளலாம், வீடு கட்டுவதை நாம் பார்க்கலாம், ஹிதத்தையும் பிரியத்தையும் யார் பார்க்க? அப்படி யாரும் இல்லை என்றால் தொம்மாதா சர்வலோகானாம் தேவதேவோ ஹரிப்பிதா, பகவானே தந்தையாக ஹிதத்தை செய்வார், ஸ்ரீ மகாலட்சுமியே தாயாக பிரியத்தை செய்வாள். அப்படி கொள்வதுதான் நலம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.